நடிகர் விஜயும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர் தற்போது முதல் மாநில மாநாட்டிற்கான அந்த பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது அந்த கட்சி தரப்பில். இது சார்ந்த பல்வேறு விவரங்களை நம்மோடு அது சார்ந்த விவரங்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வி சாலையில் இதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் அங்கு அதற்கான நிகழ்ச்சி என்பது நடைபெற்றிருக்கிறது. அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் அந்த நிகழ்வு என்பது தொடங்கி இருக்கிறது. முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் அந்த நிகழ்வுக்காக வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த பந்தக்கால் நடு நிகழ்ச்சியில் அவர்கள் அனைவரும் பங்கேற்று அந்த பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றிருக்கிறது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி அந்த மாநாடு நடைபெறவிருக்கக்கூடிய நிலையில் அதற்கான பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியையும் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அது சார்ந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்க இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, இப்போ இந்த பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி எப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு என்பது வி சாலையில், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வி சாலை என்ற கிராமத்தில் நடைபெற இருக்கிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் அந்த மாநாட்டிற்கான முன்னோட்டமாக இந்த நிகழ்வு வந்து நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக அந்த பந்தக்கால் வந்து நடும் பணி வந்து நடைபெற்றிருக்கிறது. ஏனென்றால் அந்த மேடை அமைப்பது, நிலம் சீர் செய்வது என்பது பல்வேறு பணிகள் இருக்கிறது. அதற்கு முதல் கட்டமாக இந்த பந்தக்கால் நடும் விழா வந்து நடைபெற்றிருக்கிறது. இதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் வர சொல்லியிருந்தார்கள், அழைத்திருந்தார்கள். குறிப்பாக அந்த மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்லாமல் இந்த கட்சிக்காக அணிகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொழில்நுட்ப அணி, வழக்கறிஞர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, விவசாய அணி, தொண்டர் அணி என பத்து அணிகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதோடைய அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்திருந்தார்கள். ஏனென்றால் மாநில நிர்வாகிகள் மட்டும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடாது, அனைத்து நிர்வாகிகளும் வந்து கலந்து கொள்ள வேண்டும், பங்கு பெற வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். இதன்படிதான் இன்று வந்து அந்த விழாவானது நடந்து முடிந்திருக்கிறது. குறிப்பாக நேற்றிலிருந்து அதற்கான பணிகள் வந்து நடைபெற்று வந்தன. நள்ளிரவு பன்னெண்டு மணி அளவில் வந்து அந்த நிலத்தை வந்து சீர் செய்யும் பணிகள் நடைபெற்றது. ஏனென்றால் அந்த சமயத்தில் இங்கு வந்து மழை வந்து பெய்தது. விழுப்புரம், விக்கிரவாண்டி, விசாலை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மழை வந்து பெய்தது. அதற்கு பிறகுதான் அந்த நிலம் சீரமைப்பு பணி வந்து நடைபெற்றது, பந்தல் அமைக்கப்பட்டது. குறிப்பாக ரெண்டு மணியிலிருந்தே நிர்வாகிகள் வர ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் அந்த நிர்வாகிகள் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இரண்டு மணியிலிருந்தே இந்த இடத்திற்கு, அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கக்கூடிய அந்த விசாலையில் அமைந்திருக்கக்கூடிய மாநாட்டு நடைபெறும் இடத்திற்கு வர தொடங்கினார்கள். அதற்கு பிறகு நான்கு மணிக்கு வந்து அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான என் ஆனந்த் வந்து இங்கு வந்தார். அதற்கு பிறகு அந்த பூஜை பணிகள் வந்து நடைபெற்றன. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வந்து அந்த பூஜை வந்து நடைபெற்றது. குறிப்பாக பந்தக்கால் முகூர்த்தம் என்று சொல்கிறார்கள். அதற்கு அந்த முகூர்த்தம் வந்து நடைபெற்றது. அதற்கான பூஜைகள் நடைபெற்று அந்த பந்தக்கால் வந்து நடைபெற்றது. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீர்கள் என்றால் ஒரு இரண்டாயிரம் நிர்வாகிகள் வந்து கலந்து கொண்டார்கள். இது வந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர் வந்து இந்த நிகழ்வில் ஆண்களும் பெண்கள் என அனைத்து நிர்வாகிகளும் வந்திருந்தார்கள். குறிப்பாக மகளிர் அணியிலிருந்து நிர்வாகிகள் வந்து வந்திருந்தார்கள். அவர்கள் முன்னிலையில் அந்த பூஜை நடைபெற்று அந்த பந்தக்கால் நடும் பணியானது நடைபெற்று முடிந்திருந்தது. குறிப்பாக இதற்கு வந்து அதை தனியாக ஐயர்கள் அந்த பூஜை செய்வதற்கு என பாண்டிச்சேரியிலிருந்து ஆட்கள் வர வைக்கப்பட்டு மேலதாளங்கள் அந்த பூஜை நடைபெற்றுதான் இந்த பந்தக்கால் நடும் விழாவானது நடைபெற்றது. அந்த ப நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட பலர் நம்மளோடு இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட இந்த விழா பற்றியும் அந்த மாநாட்டு எதிர்பார்ப்பு குறித்தும் பல்வேறு விஷயங்களை வந்து நாம் கேட்கலாம். சார் வணக்கம். நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துருக்கீங்க. நீங்க வந்து எந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க? என்ன சொன்னாங்க? எப்படி வந்து இந்த நிகழ்வு நடந்தது?
நாங்கள் வந்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் வர்த்தக அணி சார்பாக வந்திருக்கிறோம். இங்கே வந்து பூமி பூஜை நடக்கிறது. அதனால் வந்து அழைப்பு அழைத்துட்டு இருந்தாங்க. அனைத்து அணி தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு அழைத்திருந்தார்கள். அது முன்னே ஒன்றிய பாலக்கோடு ஒன்றிய தலைமை சார்பாக வந்திருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடந்தது? நிறைய பேர் வந்திருந்தீங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர்லாம் இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில நிறைய கூட்டமா இருந்தது. சிறப்பா நடந்தது நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ சிறப்பாக நடந்தது. நாங்கள் வந்து ஒரு இரண்டாயிரம் பேர் நாம் வருவார்கள் என்று எதிர்பார்த்தோம். அங்கு வந்து ஐந்தாயிரம் நபர்கள் வந்து வந்து வந்திருந்தார்கள். நான் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடந்தது.
ஓகே, நீங்க வந்து இப்ப இந்த மாநாட்டு வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடப்போகுது இல்லையா? நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க?
மாநாட்டுக்கு ரொம்ப ஆவலுடன் வெயிட்டிங் வெயிட் பண்ணுறோம்.
நீங்க வந்து இப்ப இதுல வந்து நிறைய மகளிர் அணிகளும் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு? நீங்க வந்து மாநாடு வந்து நடத்துறதுக்கு என்னென்ன பணிகள் வந்து நடக்கப்படுது?
இங்கே வந்து வந்து பூமி பூஜை ஃபஸ்ட் அப்போ மே மேடம் ஸ்டேஜ் எல்லாம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தளபதி வந்து வர்றதுக்கு நாங்கள் மிகவும் தளபதி பார்க்க தான் வந்தோம். ஆனால் தளபதி வரல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அவர் வந்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவரை பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ பாலக்கோடு ஒன்றிய தொகுதியிலேருந்து வந்து அவரை தளபதிக்கோசரம் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் தளபதி பார்க்கலன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அபிநயா, நீங்க வந்து கேட்டிருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை வந்து ஆனந்த் தலைமையில வந்து நடைபெற்றிருந்தது. நேற்று சில செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது, விஜய் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வார் என்று. ஆனால் நாம் வந்து அவர் வந்து கலந்துக்க மாட்டார் என்று வந்து கூறியிருந்தோம். இந்த நிலையில்தான் இங்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் சொல் கூறுகிறார்கள், இந்த இதுல இந்த நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக விஜய் வந்து வந்திருக்க வேண்டும், அவர் கலந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்ததாகவும் அவர் வராதது வருத்தம் அளிக்கிறதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க கிட்டையும் கேட்போம். சார் நீங்க சொல்லுங்க, என்ன மாவட்டத்தில இருந்து வந்திருக்கீங்க? இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடந்தது? இன்னும் என்னெல்லாம் எதிர்பார்த்து வந்தீங்க?
பேசுகிறா இல்லை இல்லை அவர்கிட்ட.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியிலேருந்து வந்திருக்கேண்ணே. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியிலேருந்து வந்திருக்கேண்ணே.
ஓகே, இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடந்தது? நீங்க வந்து இந்த இது மாதிரி ஏற்கனவே நடந்து பார்த்திருக்கீங்களா? வேற கட்சிகள் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்களா?
இல்லை, நான் எந்த கட்சியிலையும் இந்த மாதிரிலாம் பண்ணி பார்க்கல. ஒரு ஒரு கடவுள் துணையோடு கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க.
ஓகே, இந்த மாநாடு வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடைபெற இருக்கு இல்லையா? சோ நீங்க வந்து இந்த மாநாட்டுல விஜய் வந்து என்னென்னலாம் பேசணும், உங்க தலைவர் பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதிர்பார்ப்பு அவர் பேசினாவே நல்லா தானே இருக்கும். மக்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுவார்ண்ணா, அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதுதான் அவர் பேசுவார். எல்லாமே கரெக்டாக தானே போகும். அவர் என்ன முடிவு எடுத்தாலும் கரெக்டாகவே இருக்கும்ண்ணே.
இங்க வந்து விஜய் வராதது உங்களுக்கு வருத்தம் கொடுக்கலையா?
ரொம்ப வருத்தமாக இருக்குண்ணே. ரொம்ப எதிர்பார்த்தோம் அவங்க வருவாங்க அப்படின்னு. இது மாநாட்டில் பார்த்து போனேன்.
நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து எதை எதிர்பார்த்து வந்தீங்க? நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டது அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க.
விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்துலேருந்து வரணும். மாநாடு நாங்கள் கொடி ஒன்று விழா வந்து நாங்கள் நினச்சதோட நல்லா சிறப்பாக நடந்துச்சு. நாங்கள் இந்த அளவுக்கு கூட்டம் வரணும் அதை எதிர்பார்க்கல. நாங்கள் காலையில் கொஞ்சம் முன்னாடியே வரலாம் தான் நினச்சோம். நாங்களே லேட்டாக தான் வந்தோம். வர வழியெல்லாம் ஃபுல்லாக கூட்டம் தான். ஃபுல்லாகவே சுங்கச்சாவடியில் ஃபுல்லாக டிராஃபிக். அதுலேருந்து வரும்போது சிறப்பாக நடந்துச்சுண்ணா.
இந்த மா இந்த மாநாட்டுக்காக நீங்க எவ்வளவு பேர் வந்து கலந்துக்கிறீங்க? மொத்தமா எவ்வளவு பேர் வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஐம்பது பேர் வருவோம். நாங்கள் ராம்பாக்கம் கிராமத்துலேருந்து வரோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஐம்பது பேர் வருவாங்க.
ஓகே, இந்த மா மாநாட்டுக்கு மொத்தமா எவ்வளவு பேர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பதின தாராளமாக பத்து லட்சம் பேர் வருவாங்க. இடம் பத்து மானான்னு தான் தெரியல, இடம் பத்து மானான்னு தெரியல.
ஓகே,
கார் பார்க்கிங், வண்டி பார்க்கிங் இடம் இடம் பத்து மானான்னு தெரியல. மாநாட்டுக்கு சாப்பாடு வசதியெல்லாம் இங்கே செய்கிறாங்க. அது இல்லாமல் நாங்களும் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரோம்.
இந்த மாநாட்டை ஒரு நிர்வாகியா இந்த கட்சியில வந்து உங்க த தலைவர் வந்து நடத்த இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து நடக்குது, முதல் முறையா வந்து விக்கிரவாண்டியில வந்து நடக்குது. இது வந்து இந்த ஊர்ல நடக்கிறது எவ்வளவு சிறப்பா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்கள் ஊரில் நடக்கிறதே பெரிய சிறப்புண்ணா. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை எங்கள் ஊரில் நடக்கணும். மதுரையில், திருச்சியில், கோயம்புத்தூர்லலாம் நடக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்கள் ஊரில் நடக்கிறது நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் ஊரில் நடக்கிறது பெரிய சிறப்புண்ணா.
இந்த மாநாடு வந்து நடக்கிறதுக்கு இந்த ஏரியாக்கள்ல என்ன மாதிரியான ஏற்பாடுகள் வந்து பண்ண போறீங்க? நீங்க இந்த கட்சியோட நிர்வாகியா இருக்கீங்க, சோ உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
ஒன்றியத்துலேருந்து கொஞ்சம் பேர் வர சொல்லியிருக்காங்க. அந்த ஒன்றியத்துலேருந்து கொஞ்சம் பேர் வர சொல்லியிருக்காங்க. நாங்கள் முன்னாடியே நாங்களும் வந்துடுவோம். எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் ஒரு ரெண்டு பேர் முன்னாடி வந்துடுவோம். எல்லார் ஊர்லேருந்து ஒன்றிய ஒரு ஒன்றியம்னா அந்த ஊரை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே வந்துடுவாங்க. நான் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
அபிநயா, இந்த மாநாடு என்பது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடைபெற இருக்கிறது. இதற்கான முன்னோட்டமாகத்தான் இந்த பந்தக்கால் நடும் விழா வந்து நடைபெற்று முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இது பார்த்தீர்கள் என்றால் இரவு பன்னெண்டு மணியிலிருந்தே வந்து இதற்கான அந்த வேலைகள் வந்து நடைபெற்று வந்தன. குறிப்பாக அந்த பந்த இடத்தை சீர் செய்ததிலிருந்து நாம் முன்பே குறிப்பிட்டது போல அந்த இடத்தை சீர் செய்து அதற்கு பிறகு நிர்வாகிகள் வர தொடங்கினார்கள். அதற்கு பிறகு நான்கு மணிக்கு ஆனந்த் வந்து அந்த பூஜை வந்து தொடங்கினார்கள். நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு அந்த பந்தக்கால் வந்து நடைபெற நடப்பட்டது. அதற்கு பிறகு அந்த பூஜைகள் முடிந்து தற்போது நிர்வாகிகள் வந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வந்து அந்த சுபமுகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் வந்து நடைபெறும் என்று கூறியிருந்தார்கள். அதன்படிதான் நான்கு மணிக்கு தொடங்கி ஐந்து மணிக்குள் வந்து இந்த பூஜையானது நடைபெற்று முடிந்திருக்கிறது. நிறைய நிர்வாகிகள் இங்கு வந்தவர்கள் அனைவரும் விஜய் வருவார் என்று எதிர்பார்த்து வந்ததாகவும் அவர் வந்து வராதது தங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்கிறதும் என்று தெரிவிக்கிறார்கள். ஆனால் இன்று வரவில்லை என்றாலும் மாநாட்டில் நாங்கள் வந்து அவரை சந்திக்க போகிறோம், அதில் அவர் பேசுவது எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக அவர் கட்சி தொடங்கிய பிறகு நடக்கக்கூடிய கட்சிக்காக நடக்கக்கூடிய அந்த முதல் மாநாடு என்பது இந்த விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வி சாலை கிராமத்தில் நடைபெறுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறதாக இந்த பகுதியுடைய மக்களும் அந்த கட்சியுடைய தொண்டர்களும் வந்து தெரிவிக்கிறார்கள். அபிநயா.
செந்தில் ராஜா, இந்த விழாவில் விஜய் கலந்து கொள்ளாததற்கு ஏதேனும் குறிப்பிட்ட காரணங்கள் இருக்கா? இந்த பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி இப்படியாக ஒரு பிரம்மாண்டமாக அல்லது விமர்சையாக நடக்க வேண்டும் என்பதிலும் ஒரு திட்டமிடல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த காரணங்களை பதிவு செய்யுங்க.
அபிநயா, இந்த நிகழ்ச்சி என்பது ஆனந்த் தலைமையில் நடத்துவதற்காக தான் நாம் விசாரித்த வரைக்கும் கூறுகிறார்கள். குறிப்பாக இதற்கான தேதி என்பது பத்து நாட்களுக்கு முன்பாகவே திட்டமிடப்பட்டது. ஏனென்றால் இந்த மாநாடானது முதலில் நடத்த திட்டமிட்டது கடந்த மாதம், அதாவது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்த வேண்டும் என்று அதற்காக அனுமதி கடிதம் வந்து கொடுத்திருந்தார்கள். ஆனால் காவல்துறையினர் சில நிபந்தனைகளை விதித்தார்கள். அதை வந்து சரி செய்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அந்த மாநாட்டை நடத்துவதற்கு போதிய நேரம் இருக்காது, காலம் இருக்காது என்ற நோக்கில்தான் ஒரு மாதம் தள்ளி, அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடத்தலாம் என்று அவர்கள் திட்டமிட்டார்கள். அதற்கு பிறகு இந்த பூமி பூஜை எப்பொழுது நடக்க வேண்டும், அதை கட்சி சார்ந்த மற்ற பணிகள் எப்போது நடக்க வேண்டும் என திட்டமிடப்பட்டிருந்தது. அதன்படி இந்த பூமி பூஜை நடத்துவதற்கான பத்து நாட்களுக்கு முன்பே வந்து அதை வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் என் ஆனந்தோடைய தலைமையில் தான் இதை வந்து நடத்துவதற்கான முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் வந்து இந்த இந்த பூஜையானது நடைபெற்றிருக்கிறது. ஏனென்றால் இந்த கட்சியுடைய தலைவரான விஜய் அந்த மாநாட்டில் தான் வந்து பேச வேண்டும், தொண்டர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் வந்து தோன்ற வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதனால் இந்த பூமி பூஜையில் அவர் வந்து கலந்து கொள்ளவில்லை. ஆனால் நிர்வாகிகள் அனைவரையும் வர வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை, முப்பத்தி எட்டு மாவட்டங்களை தங்களுடைய கட்சிக்காக நூறு மாவட்டங்களாக அவர்கள் அந்த நிர்வாக வசதிக்காக பிரித்து அதற்கு வந்து நிர்வாகிகள் நியமித்திருக்கிறார்கள். அந்த நூறு மாவட்டங்களுக்கான மாவட்ட செயலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த நூறு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பத்து அணிகள் வந்து பிரிக்கப்பட்டு அதற்கு நிர்வாகிகள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அதில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும், அவர்கள் பங்கு பெற வேண்டும் என விஜய் கூறியிருக்கிறார். அதன்படிதான் இந்த அழைப்பானது அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக குறுஞ்செய்தி வாயிலாகவும் சிலருக்கு வந்து தொலைபேசி வாயிலாக அழைத்தும் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் இன்று, அதாவது இந்த அக்டோபர் நான்காம் தேதி இந்த விசாலையில் இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நான்கு மணி, அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் வந்து அந்த நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும் என திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன்படிதான் சரியாக நான்கு மணிக்கு இந்த பூஜை பூமி பூஜைக்கான அந்த பூஜை என்பது தொடங்குச்சு. அந்த பந்தக்கால் சுபமுகூர்த்தத்துக்கான பூஜை தொடங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் பூஜை நடைபெற்றது. அதற்கு பிறகு நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு அந்த பந்தக்கால் நடைபெற்றது. ஐந்து மணிக்குள் இந்த நிகழ்ச்சி வந்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அபிநயா,
செந்தில் ராஜா, இப்போ எதிர்பாராத வகையில கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் அங்க கூடியிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கும் அனுமதி வாங்க வேண்டியது அவசியம் போன்ற நடைமுறைகள் எல்லாம் இருக்கா?
நிச்சயமாக அபிநயா, ஒரு நிகழ்ச்சி ஒரு ஆயிரத்திற்கு மேல் ஒரு கூட்டமாக ஒரு ஒரு நிகழ்ச்சிக்காக கூடுகிறார்கள் என்றால் அதற்கு காவல்துறையோட அனுமதி அவசியமானதாக இருக்கிறது. நேற்று இந்த இடத்திற்கு, அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்கிறது என்று கூறப்பட்ட சமயத்தில் இந்த மாவட்டத்துடைய டிஎஸ்பி நந்தகுமார் மற்றும் இந்த விக்கிரவாண்டியுடைய இன்ஸ்பெக்டர் பாண்டியன் ஆகியோர் தலைமையிலான அந்த காவல்துறையினர் இந்த இடத்திற்கு வந்து ஆய்வு நடத்தினர். அதற்கு பிறகு கட்சி சார்ந்த குறிப்பாக இந்த மாவட்ட நிர்வாகிகள், விழுப்புரம் மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்தினார்கள். கிட்டத்தட்ட அது நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் வந்து அந்த ஆலோசனையானது நடைபெற்றது. அதற்கு பிறகுதான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் வந்து தொடங்கியது. ஆரம்பத்தில் இதற்கான அனுமதி பெறவில்லை என்றாலும் நேற்று மாலை வந்து காவல்துறையினர் இங்கு வந்து ஆய்வு செய்து அதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நிர்வாகிகள் இரண்டு மணிக்கு அதிகாலை இரண்டு மணிக்கே வந்து வர தொடங்கி இருந்தார்கள். அந்த சமயத்தில் வந்து இந்த விக்ரம் விழுப்புரத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய இந்த சாலையில் போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது. அபிநயா
விக்கிரவாண்டி வி சாலை பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அந்த பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த இவ்வளவு பேர் கூடியிருப்பதன் காரணமாக போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்படாத வகையில் பார்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறதா செந்தில் ராஜா?
அபிநயா இந்த வி சாலையில் அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடத்திற்கு தனியாக ஒரு சாலை வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விழுப்புரத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய அந்த நேஷனல் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து அதிக வாகனங்கள் வந்து செல்கின்றன. ஏனென்றால் குறிப்பாக சென்னையிலிருந்து திருச்சி மற்றும் கன்னியாகுமரி மற்றும் சேலம் ஆகிய ஊர்களுக்கு செல்வதற்கு முக்கிய சாலையாக இது இருக்கிறது. எனவே வந்து போக்குவரத்து நெரிசல் எந்த ஏற்படக்கூடாது, பொதுமக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்பதில் காவல்துறையினர் ரொம்ப கவனமாக இருந்தார்கள். அதே போல் கட்சியின் சார்பில் வர வைக்கப்பட்டவர்களும் வாகனங்களை வந்து சாலை ஓரத்தில் தான் நிறுத்த வேண்டும், எந்த ஒரு இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது என்று அதை வந்து தெரிவித்திருந்தார்கள். ஏற்கனவே நம் முன்பே குறிப்பிட்டது போல அந்த இரண்டு மணிக்கு வந்து அந்த காவல்துறையினர் போடப்பட்டிருந்தார்கள். போக்குவரத்து காவல்துறையினரும் சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அந்த கட்சி நிர்வாகிகளுக்கு கொடுக்க கொடுத்திருந்தார்கள். அதன்படிதான் அந்த சாலை மாநாடு நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வரக்கூடிய சாலையில் நிர்வாகிகளுடைய கார்கள் மற்றும் வாகனங்கள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் எந்த ஒரு போக்குவரத்தும் நெரிசலும் ஏற்படாமல் இருப்பதற்கான அந்த வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அபிநயா
செந்தில் ராஜா, இப்ப மாநாட்டிற்கான பல்வேறு நிபந்தனைகளை காவல்துறை விதித்திருக்கிறது. இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் எந்த அளவிற்கு செய்யப்பட்டிருக்கிறது? தற்போது பந்தக்கால் நடப்பட்டிருக்கிறது, அந்த பணிகள் என்பது உடனடியாக தொடங்கிவிடுமா?
அபிநயா, நீங்க குறிப்பிட்டது போல செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடை நடத்துவதற்கு அனுமதி கேட்டபோது அவர்கள் முப்பத்தி மூன்று நிபந்தனைகளோட காவல்துறையினர் அனுமதி கொடுத்திருந்தார்கள். அந்த நிபந்தனைகளை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் கால நேரம் வந்து தேவைப்படுகிறது என்று அவர்கள் ஆலோசனை நடத்தி, குறிப்பாக வழக்கறிஞர்களுடன் வந்து அவங்க ஆலோசனை நடத்தினார்கள். அதன்படி அதன் முடிவில் எடுக்கப்பட்ட பிறகுதான் வந்து இந்த இடங்கள் தேர்வு செய்யப்பட்டது. ஆரம்பத்தில் பார்த்தீர்கள் என்றால் மாநாடு நடக்கும் எதிர்புறம் வந்து ஒரு பகுதியில், குறிப்பாக வட மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய வாகனங்களை நிறுத்துவதற்காக அந்த பார்க்கிங் வசதிக்காக ஒரு நாற்பது ஏக்கர் இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த அது போன்ற செயல்கள் கூடாது, அதை தவிர்க்க வேண்டும். மாநாடு நடக்கக்கூடிய ஒரு இடதுபுறமே, அதாவது விழுப்புரத்திலிருந்து சென்னை வரும் வழியில் இடதுபுறமே வந்து அந்த இடங்கள் இருக்க வேண்டும் என்று காவல்துறையினர் வந்து கூறியிருந்தார்கள். இது போல முப்பத்தி மூணு நிபந்தனைகள் வந்து விதித்திருந்தார்கள். இது எல்லாமே வந்து நடைமுறைப்படுத்தி தான் நாங்கள் வந்து தற்போது அனுமதி பெற்றிருக்கிறோம் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வந்து கூறப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் நாம் தற்போது இந்த இடத்தில் நிற்கிறோம். இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏக்கர் வந்து மாநாட்டுக்காக மட்டுமே வந்து அவர்கள் ஒப்பந்தம் செய்திருப்பதாக வந்து தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக நாற்பத்தி இரண்டு நில உரிமையாளர்களிடமிருந்து இந்த இடமானது ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு பக்கத்திலேயே வந்து ஒரு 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 கிலோமீட்டர் தொலைவிலே வந்து மற்ற வாகனங்களை நிறுத்துவதற்கு, அதாவது மாநாட்டிற்கு வரக்கூடிய நிர்வாகிகளுடைய வாகனங்கள் மற்றும் மக்களை அழைத்து வரக்கூடிய வேன்கள், பேருந்துகள் ஆகியவற்றை நிறுத்துவதற்கு ஒரு இடத்தில் நாற்பது ஏக்கரும், இன்னொரு இடத்தில் வந்து இருபத்தி ஆறு ஏக்கரும், எட்டரை ஏக்கர், ஆறரை ஏக்கர் என மொத்தம் பார்க்கிங்குக்காக மட்டுமே எண்பத்தி ஆறு ஏக்கருக்கு மேல் வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாக வந்து தெரிவிக்கிறார்கள். இது போன்ற பல நிபந்தனைகளை நடைமுறைப்படுத்தி தான் நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். அதன்படிதான் இன்று அந்த பந்தக்கால் பந்தல்கால் நடும் விழாவும் வந்து நடைபெற்று முடிந்திருப்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அபிநயா
செந்தில் ராஜா, இந்த மாநாட்டிற்கு யாரெல்லாம் அழைக்கப்படுகிறார்கள் என்பதும் அதிக எதிர்பார்ப்பிற்கு உள்ளாகி இருக்கிறது. அது சார்ந்த முடிவுகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டு விட்டனவா, அல்லது இந்த பந்தக்கால் நடும் நிகழ்ச்சிக்கு பிறகுதான் அது சார்ந்த முடிவுகள் எடுக்கப்படுமா?
அபிநயா இது இந்த இது குறித்த செய்தியானது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து, அதாவது மாநாடு இந்த தேதியில் நடைபெற போகிறது என்று அந்த தகவல் வெளியான சமயத்தில் இருந்தே அதற்கான அந்த இந்தந்த தலைவர்கள் வரார்கள் என்றெல்லாம் தகவல்கள் பரவின. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் ஆந்திர முதல்வர் வந்து சந்திரபாபு நாயுடு மற்றும் காங்கிரசுடைய தலைவர் அரசியல் தலைவரான ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் வந்து பங்கு பெற இருக்கிறார்கள் என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகின. ஆனால் நாம் விசாரித்த போது அந்த தகவலை மறுத்தார்கள். இது குறித்து நாம் சமீபத்தில் நிர்வாகிகளுடன் பேசும்போது கூட இன்னும் எந்த தலைவர்களையும் நாங்கள் அழைக்கவில்லை. தற்போது வரை இந்த மாநாட்டினுடைய நட்சத்திரமாக விஜய் தான் இருக்க போகிறார். சோ அது அதற்கான ஏற்பாடுகள் தான் தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இதற்கு பிறகுதான் அனைத்து மற்ற முடிவுகள் வந்து எடுக்கப்படும் என்று தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் என்ன விஷயங்கள் வந்து நடக்க போகிறது, குறிப்பாக மற்ற கட்சியினரிலிருந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைகிற தலைவர்கள் இருக்கிறார்களா என்பது குறித்த தகவல்கள் எல்லாம் விரைவில் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அபிநயா.
செந்தில் ராஜா, இப்ப இந்த மாநாட்டை எடுத்துட்டோம்னா இதுல முக்கியமாக கட்சியினுடைய கொடி பயன்பாடு என்பது அவசியமாக இருக்கும். இப்போ தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை என்பதற்கான ஒரு பதில் கடிதத்தையும் அனுப்பியிருந்தார்கள். அது சார்ந்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
அபிநயா, இந்த கட்சி கொடியானது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது சமஜ பகவ பிஎஸ்பி கட்சியிலிருந்து இந்த ஒரு ஆட்சேபனை வந்து தெரிவித்தார்கள். அதன்படிதான் வந்து அந்த பிரச்சனையானது தொடங்கியது. அதற்கு பிறகு நாங்கள் வந்து தேர்தல் கமிஷனில் வந்து நாங்கள் நாங்கள் புகார் அளிப்போம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதற்கு வந்து கடிதம் கொடுத்த தேர்தல் ஆணையம் அதில் கட்சியில் இருக்கக்கூடிய எந்த விஷயத்திற்கும் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று தெரிவித்திருந்தார்கள். எனவே கட்சியில் இருக்கக்கூடிய யானையோ அல்லது வாகைப்பூவோ இது வந்து எந்த சம எந்த விதத்திலும் வந்து தங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தா ஏற்படுத்தாது என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வந்து நம்புகிறார்கள். அதே போல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இன்னும் சில நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி சார்ந்தும் அவர்களுடைய அனுபவம் குறித்தும் நம்ம வந்து கேட்போம். சார், இப்ப சொல்லுங்க, நிகழ்ச்சியில வந்து கலந்துட்டு இருக்கீங்க, நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க, இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்து முடிஞ்சிருக்கு?
நான் நாங்கள் வந்து தமிழகத்தோட தென்கோடி மூலையிலேருந்து வரோம். நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வரோம். நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து நாங்கள் நேற்றுக்கே வந்துட்டோம். நேற்றுக்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள்ங்கிறதுனால நாங்கள் முந்தின நாளே வந்தோம். முந்தின நாளே வந்தபோது கூட நாங்கள் மாநாட்டு திடலுக்கு வந்து சரியான நேரத்துக்கு வந்து கூட எங்களால் உள்ள நுழைய முடியலங்கிற அளவுக்கு கூட்டம் இருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாகவே இருக்குது. இப்போவுமே இந்த அளவுக்கு கூட்டங்கும் போது தளபதி வருகை தர்ற அந்த நாள் வந்து மிக பிரம்மாண்டமாக மிக எழுச்சியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இது வந்து நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சி, அதுல இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க. அதே போல இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
குறைந்தபட்சம் எட்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரை வரை நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். அதற்கான வேலைகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஒரு மாவட்ட வாரியாக ஒரு மாவட்டத்திற்கு பத்தாயிரம் நபர்கள் வர வேண்டிய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கணக்கு பார்த்தாலே நமக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்குது, முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள் இருக்குது. அதனால் ஏறத்தாழ நமக்கு வந்து ஒரு எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பேர் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது.
இந்த அளவுக்கு வந்து கூட்டம் வருது அப்படின்னா காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கணும். அதே போல அதை மீறி நீங்க வரீங்க அப்படின்னா இது வந்து சாலையில வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடாது, மக்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தக்கூடாது. ஒரு நிர்வாகியா நீங்க என்னென்ன மாதிரியான திட்டமிடல் எல்லாம் வச்சிருக்கீங்க அதுக்கு?
இல்லை, அதுக்குள்ள திட்டமிடல் வந்து ஏற்கனவே எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு வாகனத்தில் வந்து தொண்டர்களை அழைச்சிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த இருக்கைகளை தாண்டி யாரையும் கூட்டு வரக்கூடாதுன்னு இருக்காங்க. மது அருந்தி விட்டு வரக்கூடாதுன்னு இருக்காங்க. இதை வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க மாநில பொறுப்பாளர்கள், மாநில பொதுச்செயலாளர் வந்து அது ஒரு உறுதியான தகவலாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. மது அருந்தி விட்டு வரக்கூடாது, மற்ற வாகனங்களை ஏறும்போது கூரை மீது ஏறி வந்து உங்களுக்கு கொடிகளை சுற்றி கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக மகளிரை கூட்டு வர்றது வந்து மகளிருக்கு வந்து மகளிர் அட்மின் போட்டிருக்காங்க. அதாவது இரண்டு பெண்களை வந்து மகளிரை கூட்டு வரதுக்கு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு உள்ள உணவு, உடை, கழிப்பிட வசதி, அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையுமே செய்து கொடுக்கும் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு அத்துமீறல் இல்லாத தமிழகத்துக்கே முன்னுதாரணமான மாநாடாக இது இருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். தளபதி அவர்கள் கட்டளையை வந்து நாங்கள் வந்து அவருக்கு கட்டுப்பட்டு ரொம்ப சிறப்பாக அதை நடத்தி கொடுப்போங்கிறத உறுதியாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்க சொன்னீங்க இப்ப மக்களை, பொதுமக்களையோ கட்சி தொண்டர்களையோ அழைத்து வரும்போது எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது, அவங்க வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யணும். அதுக்கான முன்னே ஏற்பாடுகள்லாம் நீங்க எப்படி பண்ண போறீங்க? எங்க வந்து அதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ண போறீங்க?
நிறைய மாவட்ட தலைவர்கள் வந்து அருகாமையில் உள்ள மண்டபங்களை வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மண்டபங்களை வந்து தொண்டர்கள் வந்து குளித்து ரெடியாகி மாநாட்டுக்கு வர்ற அளவுக்கு இருக்குது. நமக்கு இங்கேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் இருக்குது. லட்சக்கணக்கான தொண்டர்களை வந்து கையாளுற அளவுக்கு கழிப்பிட வசதிகள் எல்லாமே அங்கே இருக்குது. அதனால் அது எங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும் மாதிரி இப்போ தொண்டர்களில் வந்து ஆண்கள் எல்லாமே அங்கே போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் எங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் எத்தனை பேர் வந்தாலும் சிரமம் இல்லாமல் இந்த பகுதியை வந்து நாங்கள் கையாள முடியுங்கிறது.
அவங்களுக்கு இப்ப நிறைய பேர் நீங்க கூட்டு வரீங்க, கூட்ட கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் பேர் கூட்டு வரீங்க, இல்ல ரெண்டாயிரம் பேர் கூட்டு வரீங்க அப்படின்னா அந்த உணவுகள்லாம் வந்து சரியா நீங்க வந்து மெயின்டைன் பண்ணிடுவீங்களா?
கூட்டு வர்றாங்க. மாவட்ட தலைவர் கையிலே தான் உணவுகளுக்கான பொறுப்புகளும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இப்போ தென்கோடியிலேருந்து வரோம்னா எங்களுக்கு நாலு வேளை உணவு தேவைப்படுது. அந்த நாலு வேளை உணவுமே அந்தந்த பொறுப்பாளர்கள் வந்து அது முறையாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. தொண்டர்களுக்கு வந்து தேவையான குடிநீர் வசதியும் அந்த வாகனங்களில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எந்த விதமான சிரமங்களுக்கும் தொண்டர்களுக்கு வந்து ஏற்படாதுங்கிறதையும் தெரிவித்துக்கிறோம்.
ஓகே, இதை தாண்டி அவர் வந்து மாநாட்டில் வந்து கலந்துக்க போறாரு, அவர் வந்து பேச போறாரு, விஜய் அவங்க கட்சியோடைய தலைவர் வந்து கலந்துக்கிட்டு பேச போறாரு. எந்த மாதிரி அவர் பேசணும், என்னெல்லாம் பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவர் பேசக்கூடிய வார்த்தை வந்து தமிழகத்துக்கான விடியலாக இருக்கணுங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதற்காக தான் இத்தனை தொண்டர்கள் வந்து இந்த அதிகாலை வேளையிலே கூடியிருக்கிறாங்க. இத்தனை நாட்கள் நாங்கள் பட்ட சிரமங்கள் எல்லாமே அதற்கு ஒரு விடிவு தரணும்னு தளபதி பேசணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நீங்க என்னென்ன மாதிரியான சிரமங்கள் பட்டீங்கன்னு நீங்க சொல்றீங்க?
சிரமங்கள் வந்து அது பொதுமக்கள்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்களே, எல்லாருமே சொல்லுவாங்களே, எங்களுக்கு வந்து ஒரு சரியான எதுவுமே இல்லைங்கிறது தான் இத்தனை தொண்டர்கள் வந்து இப்போ இங்கே கூடுறாங்க. ஒரு மாற்றம் வேணும்னு நாங்கள் நினைக்கிறோம். மாற்றத்துக்கு பின்னாடி தளபதி தான் சரியான தலைவர் நாங்கள் நினைக்கிறோம். நிச்சயமாக ஒரு மாறுதலை இந்த ஆட்சியில் நாங்கள் படக்கூடிய வேதனைகளை அவர் அகற்றுவார்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே, நீங்க வந்து மகளிர் அணியில இருந்து வந்திருக்கீங்களா? நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு இந்த மாநாட்டுக்கு?
மாநாட்டில் பெண்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ ஒவ்வொரு தொகுதிக்கும் ரெண்டு ரெண்டு பெண் பொறுப்பாளர்கள் போட்டு செஞ்சிருக்கோம். அதை டாய்லெட் வசதி ஆகட்டும், மெடிசின் ஆகட்டும், உணவாகட்டும் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கோம். செய்ததுக்கு உண்டான ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்கிறோம். தங்குற வசதி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பெண்களுக்கு எந்த ஒரு இடையூறுமே வராம பெண் பொறுப்பாளர்கள் அதுக்கு முன்ன நின்று பாத்துக்குவோம். அதுக்கு எங்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் ஆனந்தனன் அவர்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுபடி நாங்க கீப் அப் பண்ணிட்டு இருக்கோம்.
அபிநயா, நீங்க கேட்டிருப்பீங்க, இப்ப நிர்வாகிகளுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு அப்படின்றத வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. குறிப்பா அந்த கட்சியுடைய தலைவர் விஜய் வந்து மாநாட்டில் வந்து கலந்து போ கலந்து கொள்ள போறதை வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்ததா வந்து சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து இன்னைக்கு வந்து பூமி பூஜை வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கிறது. இதுக்கு அடுத்ததாக அடுத்த கட்ட பணிகள், குறிப்பாக மேடை அமைக்கும் பணி வந்து நடைபெற இருக்கிறது. அதற்கான முதல் கட்ட பணிகள் வந்து ஓரிரு நாட்கள்ல வந்து தொடங்கும் சொல்லியிருக்காங்க அபிநயா.